என்ன சார் உங்களுக்கு உடம்பு காய்ச்சி?
எனக்கு தலை ரொம்ப வலிக்குது சார்.
இருங்க. இப்போ நம்ம கிட்ட ஒரு ஆள் சிக்கிக்கிட்டாங்க. இந்த ஆள்கிட்ட நம்ம இந்த ஊசியை குத்திடலாம். குத்தினோடனே இந்த ஆளுக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இது நம்மளே செஞ்ச ஊசி. இந்த மருந்து நம்ம அவர் மேலே பயன்படுத்தி பார்க்கலாம். உங்கள் கையை காமிங்க கொஞ்சம்.
ஆமாம்.
வலிக்குதா சார்?
சார், எனக்கு மயக்கமாகுது.
சரி, நீ கொஞ்ச நேரம் உட்காருங்கப்பா, நான் போய் என் ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஆஹா, நம்ம அந்த ஆளுக்கு ஊசி குத்தி சொல்ல அந்த ஆள் எப்படி இருக்காங்க தெரியலையே, வந்து போய் பார்ப்போம். ஐயோ, அந்த ஆள் ஜாம்பி ஆயிட்டாங்க. ஐயோ, இந்த ஆளை வெளியே, ஐயோ, இந்த ஆள் ஜாம்பி ஆயிட்டாங்க போல இருக்கு. ஐயோ, அப்பா, எப்படியோ நல்ல வேளை தப்பிச்சிட்டேன். மூச்செல்லாம் திணறுது. அம்மா, இந்த ஜாம்பி அழிக்க மருந்து தயார் பண்ணணும். இப்பவுமே போய் தயார் பண்ணணும். இந்த ஜாம்பி எத்தனை பேர் அழிக்க போதோ தெரியல. சீக்கிரமா போகணும்.
அந்த ஏரியா இந்த ஏரியா எல்லாம் ஐயா கிங்குதா பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை. ஐயா, சார் சார், நீ யாரு?
Ready sir.
Sir sir, நீங்க யாரு? ஐயோ, இது ஜாம்பி, போடுங்க போடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க.
ஐயோ, நான் தெரியாம
பண்ணுங்க.
சரி, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க. நான் தெரியாம இந்த ஜாம்பியை உருவாக்கிட்டேன். நான் ஏதோ ஒரு மருந்து செஞ்சு, அதனால நான் இப்போ மாட்டு மருந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். நீங்க அது வரைக்கும் அந்த ஜாம்பி கூட கொஞ்ச நேரம் தாக்கு பிடிங்க.
ஏய் லூசு, உன்னால நான் போய் அந்த ஜாமி கிட்ட போய் திட்டு வாங்க கொல்ல
நீங்க என்னுடைய கொலை சாமி.
கடி வாங்க முடியுமா?
அந்த நீங்க என்னுடைய கொலை சாமி. இந்த ஊரை நீங்க தான் காப்பாற்றணும். இல்லைன்னா இந்த ஊர் மக்களை என்னை அடிச்சு வரட்டிடுவாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ், உங்க காலில் கூட விழுந்து
ஐயா போ. ஐயோ.
குத்தியாச்சு. உங்களுக்கு ஜாம்பி நான் முத்துறதுக்குள்ள நான் சீக்கிரமா ஊசி குத்தி விட்டுறேன். உங்களுக்கு ஜாம்பியோடைய நகம் பட்டிருக்கு.
சார், என்னால தான் உங்க ரெண்டு பேருக்கும் ஜாம்பி வைரஸ் நான் செஞ்ச மருந்தால தான் உங்க ரெண்டு பேருக்கும் பரவிச்சு. உங்க ரெண்டு பேருக்கும் பரவிச்சு. Sorry, very very sorry. என்னால் தான் உங்கள் ரெண்டு பேருக்காக ஜாம்பி வைரஸ் பரவிச்சு. நான் இனிமேல் யாருக்கு முன்னாடியும் இப்படி பண்ண மாட்டேன். Very very sorry.
பரவாயில்ல, எங்களை பண்ண மாதிரி யாரையும் பண்ணிடாதீங்க.